பதினொன்றாம் வகுப்பு கணிதம் அலகு நான்கு சேர்ப்பியல் மற்றும் கணித தொகுத்தறிதல் பயிற்சி நாலு புள்ளி ஐந்து ஒரு மதிப்பெண் வினாக்களில் இருபதிலிருந்து இருபத்தி ஒன்றிலிருந்து இருபத்தி ஐந்து வரையிலான வினாக்களுக்கான தீர்வுகளை இந்த தொகுப்பில் பார்க்கலாம். இருபத்தி ஒன்றாம் கணக்கு. இரண்டு மற்றும் மூன்று என்ற இலக்கங்களை கொண்டு உருவாக்கப்படும் பத்திலக்க எண்களின் எண்ணிக்கை என்னன்னு கேட்கப்பட்டுள்ளது. இரண்டு மற்றும் மூன்று என்ற இலக்கங்களை கொண்டு உருவாக்கப்படும் பத்து இலக்க எண்களின் எண்ணிக்கை என்னன்னு கேட்கப்பட்டுள்ளது. பத்து இலக்க எண்கள் உருவாக்குறோம். அந்த பத்து இலக்க எண்களை உருவாக்குறதுக்கு ரெண்டு மற்றும் மூன்றுங்கிற எண்ணை தான் மாற்றி மாற்றி பயன்படுத்துவதாக கொடுக்கப்பட்டுள்ளது. அப்போ முதல் இலக்கத்தை அமைப்பதற்கு பயன்படுத்தக்கூடிய எண்ணானது எண்ணிற்கு இரண்டு வாய்ப்புகள் உண்டு. இரண்டு மற்றும் மூன்றில் இரண்டு வாய்ப்புகள். அடுத்த இர இடத்தை ஒன்பதாம் இலக்கத்தை நிரப்புவதற்கும் இரண்டு மற்றும் மூன்று ஆகிய எண்களை பயன்படுத்துகிறோம். அப்பையும் இரண்டு வாய்ப்புகள். மூன்றாம் இலக்கத்தை நிரப்புவதற்கும் இரண்டு மற்றும் மூன்றில் இரண்டு எண்களை பயன்படுத்துகிற இரண்டு வாய்ப்புகள். இதுபோல் பத்து இலக்கங்களை நிரப்புறதுக்கும் நமக்கு இரண்டு மற்றும் மூன்று ஆகிய எண்களை பயன்படுத்தும் பொழுது ஒவ்வொரு இடத்திற்கும் இரண்டு வாய்ப்புகள் நமக்கு அமையும். நான்கு நான்காம் இடத்திற்கு இரண்டு, ஐந்தாம் இடத்திற்கு இரண்டு, ஆறுக்கு இரண்டு, ஏழாம் இடத்திற்கு இரண்டு, எட்டு, ஒன்பது, பத்து. பத்து இலக்கத்தை நிரப்புவதற்கும் ஒவ்வொரு இடத்திற்கும் நமக்கு இரண்டு இரண்டு வாய்ப்புகளாக அமையுது. எனவே இரண்டு என்ற எண்ணானது பத்து முறை பெருக்கப்பட்டிருக்கிறதுனால இரண்டு பவர் பத்துன்னு நம்ம கொடு எழுதிடலாம். இரண்டு பவர் பத்து என்பது எந்த ஆப்ஷனில் இருக்குன்னா ஆப்ஷன் இரண்டு. இரண்டு பவர் பத்து தேவையான தீர்வு ஆகும். அடுத்து இருபத்தி ரெண்டாம் கணக்கு பார்க்கலாம். பிஆர் என்பது ஆர்பிஆரை குறித்தால் ஒன்று ப்ளஸ் பி ஒன் ப்ளஸ் ரெண்டு பி டூ ப்ளஸ் மூணு P three plus etcetera plus N P N என்ற தொடரின் கூடுதல் என்னான்னு கணக்கிட சொல்லி கேட்டிருக்கு. அப்போ தீர்வுல கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சமன் அதாவது கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு தொடரானது ஒன்று ப்ளஸ் பி ஒன் ப்ளஸ் ரெண்டு பி டூ ப்ளஸ் மூணு P three plus etcetera plus N P N என்ற தொடரின் கூடுதல் என்னான்னு கேட்கப்பட்டுள்ளது. ஒன்று என்ற எண்ணை அப்படியே எழுதிக்கலாம். இந்த பி ஒன் என்பதை ஒன் ஃபேக்டோரியல், அதாவது பிஎன் என்பதை என் ஃபேக்டோரியல் அப்படின்னு எழுதலாம். பிஎன் என்பது எதற்கு சமம்னா என் ஃபேக்டோரியல்னு கொடுக்கலாம். அதற்போல் பி ஒன் என்பதை ஒன் ஃபேக்டோரியல்னு கொடுக்கலாம். முன்னாடி ஒரு ஒன்றால் பெருக்கிக்கலாம். ஒன்று பெருக்கல் ஒன்று ஃபேக்டோரியல் ப்ளஸ் அடுத்து ரெண்டு பெருக்கல் பி டூ என்பது ரெண்டு ஃபேக்டோரியல்னு, மூணு பெருக்கல் பி த்ரீ என்பது மூணு ஃபேக்டோரியல்னு ப்ளஸ் எக்ஸட்ரா ப்ளஸ் இறுதி உறுப்பாக என் பெருக்கல் என் ஃபேக்டோரியல்னு இதை கொடுக்கலாம். இவற்றின் கூடுதல் கணக்கிடுவதற்கு முதல் இரண்டு உறுப்புகளை முதல்ல எடுக்கிறோம். ஒன்று ப்ளஸ் ஒன்று பெருக்கல் ஒன்று ஃபேக்டோரியலின் மதிப்பானது ஒன்று, ஒன்று ப்ளஸ் ஒன்றின் மதிப்பானது இரண்டு. இரண்டு என்பதை எப்படி எழுதலாம்னா இரண்டு ஃபேக்டோரியல்னு கொடுக்கலாம். அடுத்த உறுப்புக்கு பார்த்துட்டோம் அப்படின்னா நமக்கு ஒன்று ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் ரெண்டு பெருக்கல் ரெண்டு ஃபேக்டோரியல் மதிப்பு இரண்டு, ஒன்று ப்ளஸ் ஒன்று ரெண்டு, ரெண்டு ப்ளஸ் ரெண்டு எனும் ரெண்டு ப்ளஸ் ரெண்டு என நாலு எனும் பொழுது மதிப்பு ஆறு. ஆறு என்பதை மூணு ஃபேக்டோரியல்னு கொடுக்கலாம். அடுத்து நான்காவது உறுப்புக்கு பார்த்துட்டோம் அப்படின்னா நான்காவது உறுப்புக்கு ஒன்று ப்ளஸ் முதல் நான்கு உறுப்புகளை கூட்டுற ஒன்று ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் அடுத்த உறுப்புக்கு ரெண்டு பெருக்கல் ரெண்டு எனும் பொழுது நாலுன்னு அமையுது. நாலோட மூணு பெருக்கல் மூணு ஃபேக்டோரியல் மதிப்பு ஒன்று பெருக்கல் ரெண்டு பெருக்கல் மூணு எனும் பொழுது ஆறுன்னு வரும். எனவே ஒன்று ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் நாலு ப்ளஸ் மூவாறு பதினெட்டு இருபத்தி நாலு. இருபத்தி நாலு என்பது நாலு ஃபேக்டோரியல். இருபத்தி நாலு என்பது நாலு ஃபேக்டோரியல். தேவையான தீர்வு என்ற தொடரின் கூடுதல் என்னன்னு கேட்கப்பட்டுள்ளது. அப்போ கூடுதல்ங்கிறப்ப இரண்டாவது உறுப்புக்கு இரண்டு ஃபேக்டோரியல், மூன்றாவது உறுப்புக்கு மூணு ஃபேக்டோரியல், அடுத்து நாலு ஃபேக்டோரியல், நான்காவது உறுப்புக்கு நாலு ஃபேக்டோரியல்னு கிடச்சிருக்கு. அப்போ ஃபேக்டோரியல் வரக்கூடிய இடத்துல ஒன்று ஃபேக்டோரியல்னு வரக்கூடிய இடத்துல ரெண்டு ஃபேக்டோரியல், ரெண்டு ஃபேக்டோரியலுக்கு மூணு ஃபேக்டோரியல், மூணு ஃபேக்டோரியல் எனும் பொழுது நாலு ஃபேக்டோரியலும் கிடச்சிருக்கு. அப்போ இந்த என் ஃபேக்டோரியல் எனும் பொழுது இவற்றின் கூடுதல் மதிப்பானது என்னவாக அமையும் நமக்கு? என் ப்ளஸ் ஒன்று ஃபேக்டோரியல், என் ப்ளஸ் ஒன்று ஃபேக்டோரியல். என் ஃபேக்டோரியல் என்பது பிஎன்னிற்கு சமம் என்பதனால இதை எப்படி எழுதலாம்? பிஎன் பி எண்ணிற்கு பதிலாக என் ப்ளஸ் ஒன்றுன்னு கொடுத்துடலாம். எண்ணிற்கு பதிலாக என் ப்ளஸ் ஒன்று, பி என் ப்ளஸ் ஒன்று அப்படிங்கிறது எந்த ஆப்ஷனில் இருக்குது? ஆப்ஷன் ஒன்று, பி என் ப்ளஸ் ஒன்று என்பது சரியான தீர்வு. இருபத்தி மூன்றாம் கணக்கு பார்க்கலாம். முதல் எண் ஒற்றை இயல் எண்களின் பெருக்கலின் மதிப்பெண்ணான்னு கணக்கிட சொல்லி கேட்கப்பட்டுள்ளது. எற்ற ஒற்றைப்படை இயல் எண்களின் பெருக்கலின் மதிப்பு. ஒற்றைப்படை இயல் எண்களை முதல்ல எழுதிடலாம். ஒன்று பெருக்கல் மூன்று பெருக்கல் ஐந்து பெருக்கல் எக்ஸட்ரா பெருக்கல் ஒற்றைப்படை எண்களின் பொது வடிவம் எனும் பொழுது ரெண்டு என் மைனஸ் ஒன்றுன்னு எழுதிக்கலாம். இப்போ இந்த இடத்துல என்ன எண்கள் நமக்கு மிஸ் ஆகியிருக்குன்னா இரட்டைப்படை எண்கள் இல்லை. அப்போ மீதம் இருக்கக்கூடிய இரட்டைப்படை எண்களால் நியூமரேட்டரையும் டினாமினேட்டரையும் பெருக்கி வகுக்கலாம். அப்படி நியூமரேட்டரில் பெருக்கும் பொழுது ஒன்று பெருக்கல் ரெண்டு பெருக்கல் மூணு பெருக்கல் நாலு பெருக்கல் ஐந்து பெருக்கல் ஆறு பெருக்கல் எக்ஸட்ரா இறுதி உறுப்பு ரெண்டு என் மைனஸ் ஒன்று. இரட்டைப்படை எண்கள் அப்படின்னா இரட்டைப்படை எண்களால் பெருக்கும் பொழுது வரக்கூடிய இறுதி மதிப்பானது ரெண்டு எண்ணுன்னு வரும். பெருக்கி வகுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு மதிப்புகள் மாறாது. நியூமரேட்டர் பெருக்கி இருக்கிறோம், அதே போல் டினாமினேட்டரை வகுக்கிறோம். இரட்டைப்படை எண்களால் ரெண்டு பெருக்கல் நாலு பெருக்கல் ஆறு பெருக்கல் எட்டு பெருக்கல் எக்ஸட்ரா இறுதி உறுப்பானது ரெண்டு என். இதில் நியூமரேட்டரில் பார்த்துட்டோம் அப்படின்னா ரெண்டு என் ரெண்டு என் மைனஸ் ஒன் எக்ஸட்ரா முன்னாடி பார்த்துட்டோம் அப்படின்னா ஒன்று வரையில் எண்கள் குறைஞ்சிட்டே வந்திருக்கிறதுனால என் ஃபேக்டோரியலின் விரிவாக்கமாக இருந்ததுன்னா என் பெருக்கல் என் மைனஸ் ஒன் பெருக்கல் என் மைனஸ் ரெண்டு எக்ஸட்ரா ஒன்று வரைக்கும் குறைச்சிட்டே வருவோம். அதுபோல தான் எண்ணிற்கு பதிலாக இங்கே இரண்டு என் மைனஸ் ஒன்றுன்னு இருக்குது. எனவே நியூமரேட்டர் மதிப்பை இரண்டு என் மைனஸ் இரண்டு என் ஃபேக்டோரியல்னு கொடுத்துடலாம்.
டினாமினேட்டரை பொறுத்த வரைக்கும் முதல் உறுப்பில் ஒரு இரண்டு, இரண்டாம் உறுப்பில் ஒரு ரெண்டு பெருக்கல் ரெண்டு நாலு, அடுத்த ஆறு ரெண்டு பெருக்கல் மூணு, எட்டு ரெண்டு பெருக்கல் நாலு எக்ஸட்ரா. இறுதி உறுப்பு பார்த்துட்டோம் அப்படின்னா ஒரு ரெண்டை பொதுவாக வெளியில் எடுத்துட்டோம்னா என்னன்னு எழுதிக்கலாம். இப்போ இந்த இடத்துல எண்ணுங்க இரண்டு அப்படிங்கிற எண்ணானது எண் முறைகள் பெருக்கப்பட்டு இருக்கிறதுனால நியூமரேட்டர் மதிப்பு அப்படியே எழுதிட்டு டினாமினேட்டர் மதிப்பில் இரண்டு என்ற எண்ணானது எண் முறையில் பெருக்கப்பட்டு இருக்கிறதுனால இரண்டு பவர் என்னன்னு டினாமினேட்டருக்கு எழுதிடுறோம். மீதம் இருக்கக்கூடிய உறுப்புகள் ஒன்று பெருக்கல் ரெண்டு பெருக்கல் மூணு பெருக்கல் எக்ஸட்ரா பெருக்கல் என் ஈக்குவல் டு நியூமரேட்டர் மதிப்பு ரெண்டு என் ஃபேக்டோரியல் அப்படியே எழுதிடுறோம். பை டினாமினேட்டரில் ரெண்டு power n one into two into three etcetera n என்பதை என் ஃபேக்டோரியல்னு எழுதலாம். இரண்டு என் ஃபேக்டோரியல் அப்படியே எழுதிடுறோம். பை டினாமினேட்டரில் இரண்டு பவர் என் அப்படியே இருக்கட்டும். ஒரு என் ஃபேக்டோரியல் அப்படியே எழுதிட்டு மற்றொரு என் ஃபேக்டோரியலுக்கு பதிலாக ரெண்டு என் மைனஸ் என் ஃபேக்டோரியல்னு கொடுக்கலாம். ரெண்டு என் மைனஸ் என் எனும் பொழுது என் ஃபேக்டோரியல் மதிப்பு பெருக்கல் என் ஃபேக்டோரியல். தேவையான தீர்வு கிடைக்கிறதுக்காக ரெண்டு பவர் என்ன ஒன்று பை ரெண்டு ஹோல் பவர் என்னன்னு கொடுக்குறோம். இந்த n factorial by n factorial into two n minus n factorial என்பது இரண்டு என் சிஎன்னின் மதிப்பாகும். பெருக்கல் அது இல்லாமல் என் ஃபேக்டோரியல் இருக்குது. என் ஃபேக்டோரியல் என்பதை என்பிஎன்னு கொடுக்கலாம். இந்த மதிப்பானது எந்த ஆப்ஷனில் இருக்குதுன்னா ஆப்ஷன் இரண்டு ஒன்று பை ரெண்டு ஹோல் பவர் என் பெருக்கல் ரெண்டு என் சிஎன் பெருக்கல் என்பிஎன் என்பது சரியான மதிப்பு. அடுத்து இருபத்தி நான்காம் கணக்கு பார்க்கலாம். என்சி நான்கு கமா என்சி ஐந்து கமா என்சி ஆறு ஆகியவை ஏபியில் கூட்டுத்தொடரில் உள்ளன எனில் எண்ணின் மதிப்பென்னான்னு கணக்கிட சொல்லி கேட்டு கேட்கப்பட்டிருக்கு. கூட்டுத்தொடரில் அமைந்திருக்கக்கூடிய உறுப்புகள் என்சி நாலு, என்சி ஐந்து, என்சி ஆறு. ஒரு கூட்டுத்தொடர் வரிசையாக இருந்தது அப்படின்னா T two minus T one equal to T three minus T two என்பது சமமாக அமையும். டி டூ என்பது என்சி ஐந்து, டி ஒன் என்பது மைனஸ் என்சி நாலு ஈக்குவல் டு டி த்ரீ என்பது என்சி ஆறு மைனஸ் டி டூ என்பது என்சி ஐந்து ஆகும். இதில் ஒத்த உறுப்புகளை ஒரே பக்கமாக கொண்டு வரப்ப என்சி ஐந்து வலதுபுறம் இருக்கக்கூடிய மைனஸ் என்சி ஐந்து இடதுபுறம் வரப்ப ப்ளஸ் என்சி ஐந்துன்னு எழுதலாம். என்சி ஆறு மைனஸ் என்சி நாலு வலதுபுறம் போகிறப்ப ப்ளஸ் என்சி நான்குன்னு கொடுக்கலாம். என்சி ஐந்து ப்ளஸ் என்சி ஐந்து எனும் பொழுது இரண்டு என்சி ஐந்துன்னு கொடுத்துடலாம். ஈக்குவல் டு என்சி ஆறு ப்ளஸ் என்சி நான்கு. என்சிஆரின் விரிவாக்கமானது N C R equal to n factorial divided by n minus r factorial பெருக்கல் ஆர் ஃபேக்டோரியல் என்பது விரிவாக்கமாகும். இதை பயன்படுத்தி இதை விரிவாக்கம் செய்கிறப்ப இடதுபுற மதிப்பில் ரெண்டு அப்படியே பொதுவாக வெளியில் வச்சுட்டு என்சி ஐந்து என்பதை என் ஃபேக்டோரியல் டிவைடட் பை டினாமினேட்டரில் n minus r n minus ஐந்து ஃபேக்டோரியல் பெருக்கல் ஆர் ஃபேக்டோரியலுக்கு பதிலாக ஐந்து ஃபேக்டோரியல்னு கொடுக்கலாம். வலதுபுறம் அமைந்திருக்கக்கூடிய என்சி ஆறு என்பதை என் ஃபேக்டோரியல் பை டினாமினேட்டர் மதிப்பு என் மைனஸ் ஆறு என்பதை ஆறிற்கு பதிலாக ஆறுன்னு இருக்குது, என் மைனஸ் ஆறு ஃபேக்டோரியல் பெருக்கல் ஆறு ஃபேக்டோரியல்.
ப்ளஸ் அடுத்த உறுப்பில் n factorial divided by denominator மதிப்பு என் மைனஸ் நாலு ஃபேக்டோரியல் பெருக்கல் நாலு ஃபேக்டோரியல்னு கொடுக்கலாம். இடதுபுற மதிப்பு ரெண்டு பெருக்கல் என் ஃபேக்டோரியல், டினாமினேட்டர் மதிப்பு என் மைனஸ் ஐந்து ஃபேக்டோரியல் பெருக்கல் ஐந்து ஃபேக்டோரியல். வலதுபுற மதிப்பில் ஒரு என் ஃபேக்டோரியல் பொதுவாக வெளியில் எடுத்துட்டோம்னா ப்ராக்கெட்டில் ஒன்று பை முதல் உறுப்பில் என் மைனஸ் ஆறு ஃபேக்டோரியல் பெருக்கல் ஆறு ஃபேக்டோரியல்னு இருக்குது. இரண்டாவது உறுப்பில் ஒன்று பை என் மைனஸ் நாலு ஃபேக்டோரியல் பெருக்கல் நாலு ஃபேக்டோரியல். இரு புறங்களிலும் என் ஃபேக்டோரியலை கேன்சல் பண்ணிடுறோம். மீதம் இருக்கக்கூடிய உறுப்பு இடதுபுறத்தில் இரண்டு டிவைடட் பை என் மைனஸ் ஐந்து ஃபேக்டோரியல் அப்படிங்கிறத எப்படி எழுதலாம்னா என் மைனஸ் ஐந்து ஃபேக்டோரியல் என் மைனஸ் ஐந்து பெருக்கல் என் மைனஸ் ஐந்து பெருக்கல் என் மைனஸ் ஐந்துக்கு முந்தைய உறுப்பாக அமையக்கூடியது என் மைனஸ் ஆறு, எனவே என் மைனஸ் ஆறு ஃபேக்டோரியல். அதே போல் ஐந்து ஃபேக்டோரியல் என்பதை ஐந்து பெருக்கல் ஐந்து ஃபேக்டோரியலுக்கு ஐந்துக்கு முந்தைய உறுப்பாக அமையக்கூடியது நாலு ஃபேக்டோரியல், ஐந்து பெருக்கல் நாலு ஃபேக்டோரியல் கொடுத்துடலாம். அடுத்த முதல் உறுப்பில் என் மைனஸ் ஆறு ஃபேக்டோரியல் என் மைனஸ் ஆறு ஃபேக்டோரியலுங்கிறத அப்படியே எழுதிடுறோம். என் மைனஸ் ஆறு ஃபேக்டோரியல் ஆறு ஃபேக்டோரியல் என்பதை ஒவ்வொரு உறுப்புகளாக குறைச்சிட்டே வந்து ஆறு பெருக்கல் ஐந்து பெருக்கல் ஐந்துக்கு முந்தைய உறுப்பு நாலு ஃபேக்டோரியல்னு எழுதுகிறோம். அடுத்த உறுப்பில் என் மைனஸ் நாலு ஃபேக்டோரியலில் என் மைனஸ் நாலு என் மைனஸ் நாலுக்கு முந்தைய உறுப்பு என் மைனஸ் ஐந்து என் மைனஸ் ஐந்துக்கு முந்தைய உறுப்பு என் மைனஸ் ஆறு ஃபேக்டோரியல் பெருக்கல் நாலு ஃபேக்டோரியல்னு எழுதிடுறோம். இடதுபுறமும் சரி வலதுபுறமும் சரி கேன்சல் ஆகக்கூடிய உறுப்புகள் ஒரே மாதிரி என் மைனஸ் ஆறு ஃபேக்டோரியல் ஒரு நாலு ஃபேக்டோரியல், என் மைனஸ் ஆறு நாலு ஃபேக்டோரியல், என் மைனஸ் ஆறு ஃபேக்டோரியல் நாலு ஃபேக்டோரியல் கேன்சல் ஆகிடுது. இடதுபுறம் இருக்கக்கூடிய உறுப்பில் மீதம் இருக்கக்கூடியது இரண்டு பை ஐந்து பெருக்கல் என் மைனஸ் ஐந்து ஈக்குவல் டு வலதுபுறம் முதல் உறுப்பில் ஆறு பெருக்கல் ஐந்தின் மதிப்பு முப்பது ப்ளஸ் ஒன்று பை டினாமினேட்டரில் மீதம் இருக்கக்கூடிய உறுப்பானது என் மைனஸ் நாலு பெருக்கல் என் மைனஸ் ஐந்து, இரண்டு பை ஐந்து பெருக்கல் என் மைனஸ் ஐந்து. என் உறுப்புகள்லாம் இடதுபுறம் கொண்டு வரப்ப ப்ளஸ் ஒன்று இடதுபுறம் வரப்ப மைனஸ் ஒன்றுன்னு ஆகும். மைனஸ் ஒன்று பை என் மைனஸ் நாலு பெருக்கல் என் மைனஸ் ஐந்து ஈக்குவல் டு ஒன்று பை முப்பதை மட்டும் வலதுபுறம் வைக்கலாம். இரண்டு உறுப்புகள்லையும் பொதுவாக இருக்கக்கூடியது என் மைனஸ் ஐந்து, ஒன்று பை என் மைனஸ் ஐந்தை வெளியில் எடுத்துட்டோம்னா மீதம் அமையக்கூடியது இரண்டு பை ஐந்து மைனஸ் அடுத்த உறுப்பில் என் மைனஸ் நாலு மட்டும் டினாமினேட்டரில் இருக்குது, ஈக்குவல் டு மதிப்பு ஒன்று பை முப்பது. இதனுடைய சுருக்கம் ஒன்று பை என் மைனஸ் ஐந்து பெருக்கல் காமன் டினாமினேட்டர் என்ன வரும்னா ஐந்து பெருக்கல் என் மைனஸ் நாலு. நியூமரேட்டரில் முதல் உறுப்பில் என் மைனஸ் நாலு இல்லாததுனால என் மைனஸ் நாலால் ரெண்டை பெருக்கிறோம். அடுத்த உறுப்பில் ஐந்து இல்லாததுனால ஒன்று ஐந்தால் பெருக்கிறோம். ஒன்று பெருக்கல் ஐந்தின் மதிப்பானது ஐந்து ஆகும். ஈக்குவல் டு ஒன்று பை முப்பது. இப்போ ஒன்று பை என் மைனஸ் ஐந்து பெருக்கல் ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடிய மதிப்புகளை பெருக்கிறோம். ரெண்டு என் மைனஸ் ரெண்டாங்கு எட்டு மைனஸ் ஐந்து பை டினாமினேட்டர் மதிப்பானது ஐந்து என் மைனஸ் ஐநாங்கு இருபது ஈக்குவல் டு மதிப்பு ஒன்று பை முப்பது.
ஒன்று பை என் மைனஸ் ஐந்து, ரெண்டு என் மைனஸ் எட்டு மைனஸ் ஐந்தின் மதிப்பு மைனஸ் பதிமூன்று. டினாமினேட்டரில் ஐந்தை பொதுவாக வெளியில் எடுத்துட்டோம்னா என் மைனஸ் நாலஞ்சு இருபது மதிப்பு ஈக்குவல் டு ஒன்று பை முப்பது ஈக்குவல் டு ஒன்று பை முப்பது. இதில் பார்த்துட்டோம் அப்படின்னா அனைத்து உறுப்புகளையும் பெருக்கிறப்ப ரெண்டு என் மைனஸ் பதிமூணு பை டினாமினேட்டரில் ஐந்து பெருக்கல் என் மைனஸ் ஐந்து பெருக்கல் என் மைனஸ் நாலு ஈக்குவல் டு ஒன்று பை முப்பது. ஓரஞ்சு அஞ்சு ஆறஞ்சு முப்பது. ரெண்டு என் மைனஸ் பதிமூணு பை டினாமினேட்டர் மதிப்பானது என் மைனஸ் ஐந்து பெருக்கல் என் மைனஸ் நாலு ஈக்குவல் டு ஆர்ஹெச்எஸில் ஒன்று பை ஆறுன்னு இருக்குது. கிராஸ் மல்டிபிள் பண்ணுறோம். கிராஸ் மல்டிபிள் பண்ணும் பொழுது ஆறு பெருக்கல் ரெண்டு என் மைனஸ் பதிமூணு ஈக்குவல் டு ஒன்றால் பெருக்கிறப்ப அதே மதிப்புகள் தான் என் மைனஸ் ஐந்து பெருக்கல் என் மைனஸ் நாலு. ஆறு ரெண்டு பன்னெண்டு என் மைனஸ் ஆறு பெருக்கல் பதினாறு பதிமூன்று எனும் பொழுது மதிப்பு எழுபத்தி எட்டு equal to n into n n square minus நாலு என் மைனஸ் ஐந்து n minus into minus plus ஐநாங்கு இருபது. அனைத்து உறுப்புகளையுமே ஒரே புறமாக வைக்கலாம். என் ஸ்கொயரு மைனஸ் நாலு மைனஸ் ஐந்து எனும் பொழுது மைனஸ் ஒன்பது என் ப்ளஸ் இருபது. இடதுபுற மதிப்புகளையும் வலதுபுறமே கொண்டு போகிறப்ப இங்கே பூஜ்ஜியம் இங்கே பூஜ்ஜியம் ஆகும். என் ஸ்கொயர் மைனஸ் ஒன்பது என் ம ப்ளஸ் பன்னெண்டு வலதுபுறம் போகிறப்ப மைனஸ் பன்னெண்டு என் ப்ளஸ் இருபது மைனஸ் எழுபத்தி எட்டு வலதுபுறம் போகிறப்ப ப்ளஸ் எழுபத்தி எட்டு. பூஜ்ஜியம் ஈக்குவல் டு என் ஸ்கொயர் ஒன்பது ப்ளஸ் பன்னிரெண்டின் மதிப்பானது இருபத்தி ஒன்று மைனஸ் இருபத்தி ஒன்று என் ப்ளஸ் தொண்ணூற்றி எட்டு. இருபுறமும் மாற்றி அமைச்சிட்டோம்னா என் ஸ்கொயர் மைனஸ் இருபத்தி ஒன்று என் ப்ளஸ் தொண்ணூற்றி எட்டு ஈக்குவல் டு பூஜ்ஜியம். இருபடி சமன்பாடு காரணிப்படுத்துகிறோம். என் ஸ்கொயரின் கெழு ஒன்று, மாறிலி உறுப்பு தொண்ணூற்றி எட்டு, ஒன்று பெருக்கல் தொண்ணூற்றி எட்டு தொண்ணூற்றி எட்டு. இரு எண்களை பெருக்கும் பொழுது தொண்ணூற்றி எட்டு, கூட்டும் பொழுது மைனஸ் இருபத்தி ஒன்றுன்னு வரணும். பதினாலு பெருக்கல் ஏழுன்னு எடுக்கலாம். மைனஸ் இருபத்தி ஒன்று என்பதால் இருபுறமும் மைனஸ் மைனஸ் இருபத்தி ஒன்றுங்கிறது வரணுங்கிறனால இருபுறமும் மைனஸ் பதினாலு மைனஸ் ஏழுன்னு மைனஸ் குறியை அமைக்கலாம். என் ஸ்கொயரின் கெழு ஒன்று அமைகிறதுனால என் மைனஸ் நாலு பெருக்கல் என் மைனஸ் ஏழுன்னு பிரித்து எழுதுகிறோம். ஒவ்வொரு உறுப்புகளையும் தனித்தனியாக பூஜ்ஜியத்திற்கு சமப்படுத்தும் பொழுது என் மைனஸ் பதினாலு ஈக்குவல் டு பூஜ்ஜியம், என் மைனஸ் ஏழு ஈக்குவல் டு பூஜ்ஜியம், என் ஈக்குவல் டு மைனஸ் பதினாலு வலதுபுறம் போகிறப்ப ப்ளஸ் பதினாலு, மைனஸ் ஏழு வலதுபுறம் போகிறப்ப ப்ளஸ் ஏழு. எண்ணின் மதிப்பானது ஏழு என்பது ஆப்ஷனில் இல்லை, பதினாலு என்பது எந்த ஆப்ஷனில் இருக்குதுன்னா ஆப்ஷன் ஒன்று. ஆப்ஷன் ஒன்று பதினாலு என்பது சரியான மதிப்பாக அமையும். அடுத்து இருபத்தி ஐந்தாம் கணக்கு பார்க்கலாம். ஒன்று ப்ளஸ் மூணு ப்ளஸ் ஐந்து ப்ளஸ் ஏழு ப்ளஸ் எக்ஸட்ரா பதினேழின் மதிப்பெண்ணான்னு கேட்கப்பட்டுள்ளது. கொடுக்கப்பட்டுள்ளது ஒரு கூட்டுத்தொடர் வரிசையாகும். இந்த கூட்டுத்தொடர் வரிசையின் முதல் உறுப்பு ஏயின் மதிப்பு ஒன்று, டி என்பது பொது வித்தியாசம் மூணு மைனஸ் ஒன்று எனும் பொழுது பொது வித்தியாசமானது இரண்டு. பதினேழு என்பது இறுதி எண்ணாக கொடுக்கப்பட்டுள்ளது. எனவே அது ஏஎன்னின் மதிப்பு.
ஏஎன்னின் மதிப்பு பதினேழு ஆகும். ஏஎன்னுக்கு உண்டான நிபந்தனை A plus N minus one into D என்பது சூத்திரமாகும். ஏஎன்னிற்கு உண்டான சூத்திரம் A plus N minus one into D. மதிப்புகள் ஒன்றுனையும் பிரதியிடலாம். ஏஎன் என்பது பதினேழு, ஏ ஒன்று ப்ளஸ் என் மைனஸ் ஒன்று, என்னின் மதிப்பானது தான் கணக்கிட போகிறோம். அந்த என் மைனஸ் ஒன்று பெருக்கல் டியின் மதிப்பானது இரண்டு. பதினேழு ஈக்குவல் டு ஒன்று ப்ளஸ் ரெண்டால் பெருக்கிறோம், ரெண்டு என் மைனஸ் ஒன்று பெருக்கல் ரெண்டு ரெண்டு. பதினேழு ஈக்குவல் டு ரெண்டு என் ரெண்டு மைனஸ் ஒன்றின் மதிப்பு மைனஸ் ஒன்று, மைனஸ் குறிப்பு மைனஸ் ரெண்டு, ரெண்டு பெரிய எண்ணாக இருக்கிறனால அதற்கு மைனஸ் குறி இருக்கிறனால மைனஸ் ஒன்றுன்னு கொடுக்குறோம். மைனஸ் ஒன்றானது இடதுபுறம் வரப்ப ப்ளஸ் ஒன்றுன்னு ஆகும், ஈக்குவல் டு இரண்டு என். இடதுபுறமும் வலதுபுறமும் மாற்றி அமைக்கிறப்ப இரண்டு என் ஈக்குவல் டு பதினேழு ப்ளஸ் ஒன்றின் மதிப்பு பதினெட்டு, என் ஈக்குவல் டு பதினெட்டு டிவைடட் பை இரண்டு, ஓ ரெண்டு ரெண்டு ஒன்பது ரெண்டு பதினெட்டு, எண்ணின் மதிப்பானது ஒன்பது ஆகும். எண்ணின் மதிப்பு ஒன்பது ஆகும். தேவையானது எண்ணின் மதிப்பு கிடையாது, கூடுதல் கணக்கிட சொல்லி கேட்டிருக்கு. எஸ்என் ஃபார்முலா கூடுதலுக்கு உண்டான சூத்திரமானது என் பை டூ பெருக்கல் ரெண்டு ஏ பிளஸ் என் மைனஸ் ஒன்று பெருக்கல் டி. மதிப்புகள் ஒன்றுனையும் பிரதியிடலாம். எண்ணின் மதிப்பு ஒன்பது, ஒன்பது பை இரண்டு டிவைடட் பை டினாமினேட்டரில் ரெண்டு பெருக்கல் ஏயின் மதிப்பு ஒன்று ப்ளஸ் ஒன்பது மைனஸ் ஒன்று பெருக்கல் டியின் மதிப்பு இரண்டு. இதை சுருக்கலாம். ஒன்பது பை இரண்டு பெருக்கல் ரெண்டு ப்ளஸ் ஒன்பது மைனஸ் ஒன்றின் மதிப்பானது எட்டு பெருக்கல் ரெண்டு.
அடி வாங்குவேன், ஸ்கூலுக்கு போகாம இருக்குவேன்.
ஒன்பது பை ரெண்டு ரெண்டு ப்ளஸ் எட்டு ரெண்டு பதினாறு. ஒன்பது பை ரெண்டு பெருக்கல் ரெண்டு ப்ளஸ் பதினாறின் மதிப்பு பதினெட்டு. ஓ ரெண்டு ரெண்டு ஒன்பது ரெண்டு பதினெட்டு. எனவே கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒற்றைப்படை இயல் எண்களின் கூடுதலானது ஒன்பது பெருக்கல் ஒன்பது எண்பத்தி ஒன்று ஆகும். சப்டிவிஷன் இரண்டு எண்பத்தி ஒன்று என்பது சரியான தீர்வு ஆகும். Thank you.